இன்றைய தேதிக்கு தமிழ் சினிமாவில் அதிகமான இரண்டாம் பாகம் படங்களை நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோ யாருன்னா அது கார்த்தி தான். அவருடைய தீரன் அதிகாரம் 1 படத்தோட இரண்டாம் பாகம், அப்புறம் கைதி 2, இப்போ நடித்து முடிச்சிட்டு இருக்க சர்தார் 2, அதுக்கப்புறம் டானாக்காரன் இயக்குனர் தமிழ் இயக்கத்தில் அவர் நடிக்க போகிற படமும் 2 பாகங்கள். இப்படி 2 பாகங்கள்னாவே அது கார்த்தி படம் தான் அப்படிங்கிறது பேராயிடுச்சு. ஆனால் இப்போது அதை நம்ம நடிப்பின் நாயகன் suriya பார்த்தீங்கன்னா மிந்திடுவாரோ அப்படிங்கிற அளவுக்கு சம்பவம் நடக்குது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து vaadivasal படத்தை நடிக்க போறாரு vetrimaaran இயக்கத்தில். இந்த படம் வந்து 2 பாகங்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. 3 பாகங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு, ஆனால் 2 பாகம் கன்ஃபார்ம்னு நம்ம vetrimaaran ஏ சொல்லிட்டாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் 24 படத்தை எடுத்த விக்ரம் கே குமார் 24 படத்தின் இரண்டாம் பாகத்தையும் நம்ம suriyaக்காக ரெடி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா விக்ரம் 2ஓட அடுத்த பாகம், குறிப்பாக எல்சியூவில் ஒன்றான ரோலக்ஸ் அப்படிங்கிற படத்தை வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காரு. suriyaவோட அந்த கதாபாத்திரத்தை மட்டும் மையமாக வச்சு அவன் எப்படி ரோலக்ஸ் ஆனா ஒரு சாதாரண அடிமட்டத்திலிருந்து அப்படிங்கிறத கதை. ஸோ இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு படத்தோட இரண்டாம் பாகமும் எடுக்க போகிறாங்க. அந்த இயக்குனர் பதில் சொல்லிட்டாரு, வேற யாரும் இல்லை, நம்ம ஏஆர் முருகதாஸ் தான். நம்ம ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் suriya இணைந்த முதல் படம் தான் ghajini. 2005வது வருடம் ரிலீஸ் ஆன இந்த படம் பார்த்தீங்கன்னா பம்பர் ஹிட் ஆச்சு. ஸோ இந்த படத்தில் வந்து suriyaவோட லெவலே வேற அளவுக்கு போயிடுச்சு. இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்குன்னு முருகதாஸ் சொல்லிட்டாரு. இப்போ அவர் சல்மான் கானை வச்சு எடுத்த சிக்கந்தர் படம் வந்து வர ஞாயிற்றுக்கிழமை ரிலீஸ் ஆக போகுது 30ஆம் தேதி. சிவகார்த்தியோட மதராசி படத்தையும் எடுத்து முடிச்சிட்டாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ghajini இரண்டாம் பாகத்தை பத்தி அவரே வாய் திறந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் சொல்லிட்டாரு. ஆமாங்க, ghajini 2 படத்துக்கான ஸ்கிரிப்ட் ரெடியா இருக்கு. அந்த படத்தோட அடுத்த பட்ஜெட், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இதெல்லாம் போயிட்டு இருக்கு. தயாரிப்பாளர் அல்லு அரவிந்த் அவர் தான் அந்த படத்தை தயாரிக்க இருக்காரு. அதற்கான சரியான நேரம் வரும்போது நாம் வந்து அந்த படத்தோட முறையான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவோம். அதே சமயத்தில் ghajini 2 படம் வந்து தமிழ், ஹிந்தி ரெண்டு படம் ரெண்டு லாங்குவேஜ்லையும் ஒரே நேரத்தில் நானே இயக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு முருகதாஸ். ஸோ ஏற்கனவே ghajini முதல் பாகம் தமிழில் suriyaவும் ஹிந்தியில் அமீர்கான் நடித்தாங்க. இப்போ தமிழ் ஹிந்தி ஒரே டைமில் எடுக்காருன்னா அந்த படத்தோட ஹீரோ நம்ம suriya தான். ஸோ தமிழுக்கும் சரி ஹிந்திக்கும் சரி மற்ற லாங்குவேஜ் சரி suriya தான் பொதுவான ஆள். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் ghajini 2 என்ன மாதிரியான ஒரு கதையாக நம்ம முருகதாஸ் அவர்கள் எழுதியிருப்பாரு அப்படின்னு.